திண்டுக்கல் தாடிக்கொம்பு அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் லட்ச தீபம் ஏற்றி வழிபாடு. திண்டுக்கல் தாடிக்கொம்புவில் உள்ள சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் லட்ச தீப வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இன்று மாலை 6 மணிக்கு மூலவர் சந்நிதியிலிருந்து திருக்கோடி தீப புறப்பாடு நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோடி தீபத்துடன் கோவிலின் பிரகாரம் வலம் வந்தார். இதைத் தொடர்ந்து பெருமாளின் சங்கு, சக்கரம் உட்பட பல்வேறு வடிவங்களில் கார்த்திகை தீபச்சட்டிகளை தன்னார்வ திருத்தொண்டர்கள் அடுக்கினர். கோவில் மணி ஒலித்தவுடன் பொதுமக்கள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்த கார்த்திகை சட்டிகளில் பக்தர்கள் விளக்கு ஏற்றினர். ஒரே நேரத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட கார்த்திகை தீப விளக்குகள் ஏற்றப்பட்டதால் கோவில் வளாகமே தீப விளக்கு ஒளியில் ஜொலித்தது. பெருமாளின் நாமம், சங்கு, சக்கரம் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் கார்த்திகை தீப விளக்குகள் கோவிலின் உட்பிரகாரத்தில் ஏற்றப்பட்டது. இது காண்போரின் மனதை கொள்ளை கொள்ளும் வகையில் தீப விளக்கு ஏற்றப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அங்கு மாலை 6:30 மணிக்கு திருக்கோடி தீப கம்பத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் கோவிந்த நாம சங்கீத கீர்த்தனைகளை உரக்க பாடினார்கள். இதற்கான ஏற்பாடுகளை தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தது.